இந்தியாவோட மத்திய பிரதேச மாநிலமான ஜால்பூர் அப்படின்ற ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு சிறப்பான சம்பவம் நடந்திருக்குங்க. அது என்ன சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல சந்தீப் குப்தா அப்படின்றவர் வந்து ஒரு சமோசா கடையை வந்து நடத்திட்டு வந்திருக்காரு. அப்போ இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு பயணி வந்திருக்காருங்க. அவரு வேற ஒரு ஸ்டேஷன்ல இருந்து ட்ரெயின் மூலமா வந்திருக்காரு. இவரு அந்த சமோசா கடையை பார்த்தோம்னா அவருக்கு சமோசா சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்திருக்கு. ஸோ இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரெயின்ல இருந்து இறங்கி சந்தீப் குப்தா இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட வந்து சமோசா வாங்கி சாப்பிட்டிருக்காரு. சமோசா வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறமா போன்பேல அவர் வந்து பேமெண்ட் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா அப்போ போன்பே வந்து ஒர்க் ஆகவே இல்லை. ஸோ இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்த ட்ரெயினை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. ஸோ இவர் அந்த கடைக்காரர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபோன் பே வந்து ஒர்க் பண்ணல, ஸோ நான் மறுபடி வரும்போது இந்த சமோசாக்கான காசை தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த கடைக்காரர் வந்து கடைசி வரைக்கும் விடவே இல்லையா. நீ காசை வச்சுட்டு ட்ரெயின்ல போய் ஏறு அப்படின்னு அவரோட காலரை பிடிச்சி அட்டகாசம் பண்ணியிருக்காரு. இதுக்கு அந்த பயணியும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி ஃபோன் பே யூஸ் பண்ண திருப்பி அதை ஒர்க் பண்ணவே இல்லை. ஸோ ஒரு கட்டத்தில் தன்னோட கையில இருந்த ஸ்மார்ட் வாட்ச் இருக்கு இல்லையா, அதை கழட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இதுக்கு அந்த கடைக்காரர் வந்து அந்த சீரியஸான நிலைமையிலையும் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சாப்பிட்ட சமோசாவை விட அந்த போனோட விலை மதிப்பு கூட அப்படின்றதால இன்னும் கொஞ்சம் சமோசாவை எடுத்து அந்த பயணி கையில திணிச்சு அனுப்பி விட்டுருக்காருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போச்சு. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சந்தீப் குப்தா இருக்கார் இல்லையா, அவரு ஸ்டேஷன்ல இனிமே கடையே போட முடியாது அப்படின்ற அளவுக்கு அவரோட லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்களா. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.